என்னது இருபத்தொன்பது ரூபாய்க்கு மினி டிஃபன் காம்போ, நாற்பத்தொன்பது ரூபாய்க்கு ஈவினிங் டிஃபன் காம்போ, அறுபத்தொன்பது ரூபாய்க்கு சாட் காம்போலாம் தராங்களான்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி நாங்க வந்த ஸ்பாட் தான் டி நகர்ல பிருந்தாவன் ஸ்ட்ரீட் கார்னர்ல லொகேட் ஆயிருக்க ஹோட்டல் சிதம்பரம்ங்க. இந்த ஹோட்டலோட நேம் இருக்கிற ஆர்ச் வந்து பாத்தீங்கன்னா டெம்பிள்குள்ள பூந்தா மாதிரியே இருக்குங்க. இவங்களோட ஆம்பியன்ஸ் எல்லாமே நீட் அண்ட் கிளீனா இருந்துச்சுங்க. பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்து விண்டேஜ் மாதிரியும் இந்த காலத்து மாடர்னுக்கும் ஏத்த மாதிரி சூப்பரா இருக்கும். பட் ஆனா கடை கொஞ்சம் குட்டின்றதுனால பத்து பேர் நின்னாலே கூட்டமா தான் தெரியுங்க. எல்லா காம்போவுமே ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு தாங்க கடைக்குள்ள என்ட்ரான. அன்பார்ச்சுனேட்டா என்னால ஒரு காம்போ மட்டும் ட்ரை பண்ணவே முடியல. ஏன்னா நான் போனது நைட்டுன்றதுனால மினி டிஃபன் காம்போவும் என்னால ட்ரை பண்ண முடியல. ஸோ அதனால பேனர்ல பேலன்ஸ் இருக்கிற அந்த ரெண்டு காம்போவை ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் பில்லு போட்டு வாங்கிட்டேங்க. மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நூத்தி பதினெட்டு ரூபாய் சம்திங் வந்தது. ஈவினிங் டிஃபன் காம்போவோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி நைன், சாட் காம்போவோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் எயிட் வந்துச்சுங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தோசை வெரைட்டிஸ்லேயே நிறைய காம்போ வந்து வச்சிருக்காங்க. ஸோ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒர்த்தாக தான் இருக்கும். ஏன்னா இவங்களோட சாட் காம்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு செம்ம கலர்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. அண்ணனும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கொடுத்தாரு. ஈவினிங் டிஃபன் காம்போல என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா கீ பொடி தோசை, மெதுவடை, அப்புறம் சாம்பார் இட்லி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேசரி, பொங்கல் சொல்லிட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர். முக்கியமா இந்த கீ பொடி தோசை சட்னி சாம்பாரோட சேர்த்து வச்சு சாப்பிட்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருந்துச்சுங்க. இதோட டேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்னே சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தர அந்த வடை வந்து பாத்தீங்கன்னா செம்ம சாஃப்டா இருந்துச்சு. சாம்பார் இட்லியும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா சாம்பார்ல ஊறி சாப்பிட்றதுக்கே வந்து பாத்தீங்கன்னா சக்கத்தா இருந்துச்சுங்க. ஸோ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு இந்த ஈவினிங் டிஃபன் காம்போ வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஆள் சாப்பிட்டீங்கன்னா வயிறு ஃபுல்லாயிடும் கன்ஃபார்மா. அதுக்கப்புறம் நாங்க ட்ரை பண்ண இந்த சாட் காம்போவோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன் சொன்னல. ஸோ அதுல என்னென்ன வருதுன்னா தைப்பூரி, பானிபூரி, பேல்பூரி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பூரி வந்துச்சுங்க. அதோட பேர் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் பாவ் பாஜி, சன்னா மசாலான்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தருவாங்க. நீங்க ஈவினிங் டிஃபன் காம்போ வாங்குனீங்கன்னா கூட உங்க கைக்கு ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடும். பட் ஆனா இந்த சாட் காம்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிப்டீன் மினிட்ஸ் கிட்ட ஆகுங்க. ஏன்னா நீங்க ஆர்டர் பண்ண உடனே சுட சுடன்னு பட்டர்லாம் போட்டு பண்ணெல்லாம் டோஸ்ட் பண்ணி சன்னா மசாலாலாம் ஆவி பறக்க ரெடி பண்ணி உங்களுக்கு தரதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிப்டீன் மினிட்ஸ் ஆயிடும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி சாப்பிட்டாலும் இது ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். நாங்க போன டைம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரிசிலிங்கா இருந்ததுனால சாப்பிட்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா செம்ம ஃபீலா இருந்துச்சுங்க. நீங்க ரெண்டு பேரா போறீங்கன்னா தைரியமா இந்த ரெண்டு காம்போ ஆர்டர் பண்ணலாம். ஏன்னா ஒரு ஆளா போயிட்டு இந்த ரெண்டு காம்போ ஆர்டர் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சத்தியமா முடியாதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வயிறு ஃபுல்லாயிடுதுப்பா ஒரு காம்போ சாப்பிட்றதுக்குள்ளேயே. ஸோ நீங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ட்ரீட் வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காம்போ வெரைட்டிஸை ட்ரை பண்ணுங்க. இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மந்த் எண்ட் வரைக்கும் இருக்கும். ஸோ எல்லாருமே மிஸ் பண்ணிடாம ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஸோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திக்கிறேன். Until that, bye from location Vinod.